HEADLINES TV நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கிற ஒரு கண்டென்ட்டு தான். என்னென்னா Indian 2. இது வந்து திரை விமர்சனம் இல்லைங்க. Indian 2வை பற்றி ஏகப்பட்ட திரை விமர்சனம் போய்கிட்டே இருக்குது. இது வந்து என்னென்னா கொஞ்சம் ஒரு டீட்டெயிலாக இப்போ Indian 2வை பற்றி அவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்து மேஜராக வந்துக்கிட்டு இருக்குது. அதில் வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குது, இல்லை இது வந்து ஒரு உள்நோக்கத்தோடு சொல்லப்படுதா, இல்லை இதில் வந்து அந்த பார்வையாளர்களுடைய புரிதல் வந்து சரியாக இருக்காங்கிறது தாங்க இந்த அனலைஸ் தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். மெயினாக வந்து இதில் வந்து கமல் சாரை விடவுமே இதில் வந்து அதிகமாக அட்டாக் பண்ணப்படுறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா டைரக்டர் சங்கர் சார் தான். ஸோ அதனால் அவரும் வந்து என்ன அந்த அளவுக்கு வந்து தப்பாக பண்ணிட்டாரா அப்படிங்கிறதை பற்றிய ஒரு விரிவான பார்வை தான் இது வந்து. இப்போ முதல்ல Indian 2வை பற்றின சில நெகட்டிவ் விமர்சனங்கள் அதை பாயிண்ட் டு பாயிண்ட்டாக எடுத்து பேசுவோம். இப்போ வந்து முதல்ல இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து கமல் சாரையே காணும், சித்தார்த் மேலே போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு பார்வையாக வைக்கிறாங்க. நீங்கள் வந்து யோசித்து பார்த்தீங்கன்னா அது கமல் சார் நடிச்சிருக்கிறாரு, அதெல்லாம் இருக்கட்டும். ஒரு டைரக்டர் சொல்ல வர கண்டென்ட் வந்து என்ன, ஒரு 4 இளைஞர்கள், இந்த 2K kids, இவங்க வந்து இந்த சமூகத்தில் நடக்கிற அவலங்களை பார்த்து மனசு வெறுத்து போயிருக்கிறாங்க. அதுக்கான ஒரு டீட்டெயிலிங் தான் அந்த ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர். பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு சீன் கூட ஒரு வேஸ்ட்டு சீனு அப்படின்லாம் நீங்கள் எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ நினச்சிருந்தா, இப்போ சங்கர் சார் நினச்சிருந்தா அந்த 4 பேருக்கு வந்து ஒரு எடுத்த உடனே ஒரு இன்ட்ரோ சாங் மாதிரி வச்சு அவங்கெல்லாம் வந்து ஜாலியாக ஆடினாங்க பாடினாங்க அப்படின்லாம் வந்து அவர் ஒரு ஃபுட்டேஜ் எடுத்திருக்க முடியும். ஆனால் அவர் வந்து அப்படி செய்யவே கிடையாது. எடுத்த உடனே அவர் வந்து அந்த மேட்ரு என்ன, அந்த பிரச்சனைக்குள்ளே ரொம்ப சீக்கிரமாக வந்துடுறாரு. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலர்லாம் வந்து விமர்சனத்தில் சொல்கிறாங்க, ஏங்க குப்பை லாரியிலேருந்து குப்பை ரோட்டில் கொட்டுறதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க, ரோட்டு ஓரமாக ஒருத்தன் யூரின் போகிறதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்கன்னா, இதெல்லாம் வந்து விமர்சனம் கிடையாதுங்க. வந்து அந்த அளவுக்கு மக்கள் காம்ப்ரமைஸ் ஆகியிருக்காங்கன்னு தான் அர்த்தம். அவர் ரொம்ப தெளிவாக போட்டிருக்கிறார், ஜீரோ டாலரன்ஸுன்னு. இது வந்து ஒரு தனி மனித ஒழுக்க குறைபாடுகள் தான். நீங்கள் வந்து ஒரு குப்பை லாரி போகும்போது 10 குப்பையை ரோட்டில் போட்டுட்டு போகுதுங்கிறது வந்து அது எப்படி வந்து சரியானதாக இருக்க முடியும்? அதை வந்து எப்படி அதை வந்து அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமானு வந்து எப்படி கேட்க முடியும்? அதேமாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்தில் வந்து சங்கர் சார் வந்து நினச்சிருந்தாருன்னா இந்த படத்தை வந்து ஈஸியாக அவர் வந்து வேறு விதமாக இந்த படத்தை வந்து டீல் பண்ணி ஒரு பெரிய இப்படிலாம் ஒரு நெகட்டிவ் ரிவ்யூவே இல்லாத ஹிட்டாக ஒன்று கொடுத்துட்டு போயிருக்க முடியும். ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ மக்களுடைய பொது புத்தியில் வந்து யாரெல்லாம் பெரிய ஊழல்வாதிகளாக நினைக்கிறாங்களோ அந்த மாதிரியான கார்ப்பரேட் வில்லன்களை மட்டும், இப்போ அவர் வந்து ஒரு ரிசம்பிளன்ஸ் கொடுக்குறாரு. இப்போ மொதல் வில்லன் வந்து ஒரு விஜய் மல்லையா மாதிரியும், அப்புறம் வந்து அந்த ஒரு கிரானைட் ஊழல் ஆள் வந்து ஒரு அதானி மாதிரியும், இப்படி சில ரிசம்பிளன்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அவர் நினச்சிருந்தாருன்னா இந்த மாதிரியான பெரிய பெரிய கார்ப்பரேட் ஆள்களை மட்டும், ஊழல்வாதிகளை மட்டும் இந்தியன் தாத்தா கொல்றாரு, அவரை வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு சிபிஐ ஆஃபீஸர் வந்து பயங்கரமாக அவர் சேஸ் பண்ணி போகிறாரு, அதையெல்லாம் தாண்டி இந்தியன் தாத்தா வந்து தப்பிச்சிடுறாருன்னு அவர் வந்து ஒரு இந்தியன் 2 பண்ணியிருக்க முடியும். அது வந்து ஒரு கமர்ஷியல் டைரக்டராக அவர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா இதை அப்படியே பண்ணி தப்பிச்சுட்டு போயிடலான்னு அவர் நினச்சிருந்தாருன்னா பண்ணியிருக்க முடியும். அங்கே தாங்க நான் வந்து சங்கர் சாரை பெருசாக மதிக்கிறது என்னென்னா, அவர் அப்படி மட்டுமே போகலை. அவர் வந்து அவர் சொல்ல வர விஷயம் என்னென்னா, இன்றைக்கி கரப்ஷனுங்கிறது வந்து இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எல்லாருமே இன்னைக்கு இருக்கிற இந்த யுகத்தில் வந்து கரப்டாகி தான் இருக்கிறோம். இதை வந்து நம்ம ஒத்துக்கிட்டாகணும். அந்த கரப்டாக இருக்கிற அளவு வேணால் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாமே தவிர எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் கரப்டாக இருக்கோம். இப்போ லஞ்சம் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம காரியம் ஆகிறதுக்காக ஒரு லஞ்சம் கொடுக்குறோம்னா கூட கரப்டட் தான். நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சின்ன சின்ன வேலைக்கு இந்த இடத்துல நான் வெயிட் பண்ண தேவையில்ல, காசு கொடுத்துட்டு நான் டக்குன்னு உள்ளே போயிடுறேங்கிற அளவுக்காவது நம்ம வந்து கண்டிப்பாக கரப்ட் ஆகிருப்போம். அவர் வந்து அதை தான் வந்து கோடிட்டு காட்ட வந்து விரும்புகிறார். அவர் வந்து வெறுமன படத்தை கமர்ஷியலாக மட்டும் பண்ணிட்டு போக விரும்பலை. அவர் வந்து காமன் மேனை நோக்கியே திரும்புகிறார். ஸோ அவர் என்ன சொல்கிறாரு, அந்த 4 பசங்கள்கிட்ட என்ன சொல்கிறாரு, நான் சுபாஷ் சந்திர போஸ் வழியில் நான் ஒன்று பண்ணுறேன், நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்துலேயும் கண்டிப்பாக யாராவது கரப்டடாக இருப்பாங்க, அவங்கள நீங்கள் கொல்லுங்கன்னு நான் சொல்ல வரல, என்ன மாதிரி பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல, பட் அவங்கள வந்து சட்டத்தோட பிடியில் சிக்க வைங்கன்னு தான் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் வந்து அதெல்லாம் யதார்த்தமான விஷயம். இன்றைக்கி அதிகார வர்க்கத்தில் பணிபுரியக்கூடிய, ஊழல் செய்வதற்கு சாத்தியமான சூழலில் இருக்கக்கூடிய ஒரு குடும்ப தலைவர்களில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து 80% பேர் வந்து கரப்டடாக தான் இருக்கிறாங்க. அதை வந்து பிள்ளைகள் தான் அதை வந்து தோல் உரித்து காட்ட முடியும். இப்போ வந்து அதில் வந்து பாருங்களேன், அவர் வந்து எவ்வளோ ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு அந்த கதைக்குள்ளே போகிறாரு பாருங்க. அவர் நினச்சிருந்தாருன்னா இதெல்லாம் தவிர்த்திருக்க முடியும். ஏன்னா இவ்வளோ பெரிய கமர்ஷியல் படம், இந்த ரிஸ்க்குள்ளே அவர் என்ட்ராக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா படம் பார்க்குற எல்லாருக்குமே ஒரு ஃபேமிலி இருக்குது. அவர் வந்து நம்ம ஃபேமிலியும் சேர்த்தே தான் சொல்கிறார். அப்படிங்கும்போது இது கமர்ஷியலாக வந்து ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை ஒத்துக்காமல் போயிடுறதுக்கான வாய்ப்புகள் அவ்வளோ அதிகமாக இருக்குது. ஆனாலும் அவர் தான் எடுத்துக்கிட்ட அந்த லஞ்சங்கிற விஷயத்தை வந்து ஹானஸ்ட்டாக சொல்லணுங்கிறதுக்காக அப்படி ஒரு கதை கருவுக்குள்ளே போகிறார். இப்போ அதையுமே அவர் வந்து ஒன் சைடாக அவர் வந்து அட்டாக் பண்ணல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதில் இருக்கிற 4 கேரக்டருமே தன் குடும்பத்தில் இருக்கிற கரப்டடான ஆட்களை ஆதாரபூர்வமாக சட்டத்தோட பிடியில் சிக்க வைக்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல இன்னொரு கோணம் போகிறாரு. என்னன்னா, இப்போ சமுத்திரகனி ஆகட்டும், அந்த ரேணுகா கேரக்டர் ஆகட்டும், அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஏன்னா அவங்கெல்லாம் கரெக்டடாக இருக்கலாம், ஆனால் அதை தாண்டி அவங்க வந்து தன்னுடைய குடும்பத்தை வந்து அவங்க வந்து உண்மையாக நேசிக்கிறாங்க. அந்த தன்னுடைய மனைவி மக்களுக்காகத்தான் அந்த ஊழலை கூட பண்ணுறாங்கங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து டீட்டெயிலாக அங்கே வந்து சொல்கிறார், ஒரு சமுத்திரகனி கேரக்டர் மூலியமாலாம். இது என்னன்னாங்க, இதை நியாயப்படுத்துறது இல்லை. இன்னைக்கு தான் இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிதர்சனம். நீங்கள் வந்து எல்லா ஃபேமிலிஸ்லையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 80% கரப்டடாக இருக்கிற நிறையா குடும்ப தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்துக்கு ஜெனுவனாக இருக்கக்கூடியவங்க தான். அவங்க என்னன்னா தான் பண்ணக்கூடிய கரப்ஷனை நியாயப்படுத்திக்கிட்டு, நான் என் குடும்பத்துக்கு எல்லா வசதியும் கிடைக்கணும், என் குடும்பத்துக்கு எல்லாம் நடக்கணும்னா நான் இப்படி தான் கரப்டடாக இருந்தாகணும் அப்படிங்கிற ஒரு அவங்களுக்கு அவங்களே சமாதானப்படுத்திக்கிற இடத்துக்குள்ளே போயிட்டாங்கங்கிற அந்த நிதர்சன கசப்பான உண்மையை தான் அவர் சங்கர் சார் வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் வந்து சொல்ல முயற்சி பண்ணுறாரு. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் தலைவர் நடிகர் விஜய் கூட அந்த மாணவர்கள்ட்ட பேசும்போது, நீங்களுமே ஓட்டுக்கு காசு கொடுத்தா உங்கள் வீட்டில் வேறு யாராவது வாங்கினா கூட அதை வந்து வாங்காதீங்க, அதை வாங்குறத ஆதரிக்காதீங்கன்னு சொன்னார். அவருமே அறவழியிலான ஒரு முயற்சி தான். ஆனால் அதோடைய விளைவு என்ன, இப்போ நீங்கள் அவர் சொல்லிட்டு போயிட்டார், ஆனால் அதை வந்து ஒரு கற்பனையாக நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் இல்லாமல் அணுகும்போது, ஒரு வீட்டில் ஓட்டுக்கு லஞ்சம் கொடுக்கும்போது ஒரு புள்ள சொல்கிறதுனால அந்த வீட்டில் இருக்கிறவங்க வாங்காமல் விட்டுற மாட்டாங்க. அந்த இடத்துல பிள்ளைக்கும் அவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும், ஒரு வாக்குவாதம் வரும், ஒரு மனக்கசப்பு ஏற்படும். இது வந்து இந்த சின்ன விஷயத்துக்கே நான் சொல்கிறேன். இதுலேயே இன்னும் அதிகமாக இந்த Indian 2 ரேஞ்சுக்கு வந்து உன் குடும்பத்தில் ஒருத்தன் லஞ்சம் வாங்குறவன் இருந்தால் அவனை சட்டத்தோட பிடியில் சிக்க வைன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஒரு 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 கடுமையான ஒரு நெருக்கடியான சூழலை உருவாக்குங்கிறது தான் அவர் சொல்ல முனைந்த ஒரு விஷயம். இப்போ இதில் வந்து சிலர்லாம் வந்து ஒரு இதை, ஏங்க அவர் என்ன மிக்சி கிரைண்டரு கொடுக்கறதெல்லாம் அவர் வந்து கிண்டல் பண்ணுறாரு அப்படின்னா, ஆமாம் அதுவும் லஞ்சம் தானே, நீங்கள் வந்து எலெக்ஷன் டயத்தில் கொடுக்குற எதுவுமே லஞ்சம் தானே, அப்போ அதெல்லாம் மட்டும் ஏற்றுக்கலாம்னு சொல்கிறதும் மனிதனுடைய காம்ப்ரமைஸான பொது புத்தி தான். இப்போ அதே மாதிரி ஏங்க மீன்காரம்மா வந்து பலிங்கிலாம் மீனுக்குள்ளே வச்சு விற்கிறதையெல்லாம் வந்து ஊழல்னு சொல்கிறாங்கன்னா, ஆமாம் அவங்கவுங்க ரேஞ்சுக்கு அது தப்பு தானே. இங்கே இப்போ நம்ம சமூகத்தில் பெரிய பிரச்சனையே என்னென்னா, சின்ன லெவலில் இருக்கக்கூடியவங்க வந்து என்னென்னா தான் செய்கிற தப்பு இந்த மாதிரி ஊழல் தனத்தையெல்லாம் அதை வந்து ஒரு தப்பாகவே நினைக்கிறது இல்லை. ஆனால் ஒரு பெரிய பெரிய ரேஞ்சில் ஒரு விஜய் மல்லையா பண்ணுறது, ஒரு பெரிய பெரிய ஆளுங்க பண்ணுறதை மட்டும் பார்த்தீங்களா எப்படி கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணுறாங்கன்னு மட்டும் கமெண்ட் அடிக்க வேண்டியது. இவங்களுக்கும் அப்படி ஒரு பொசிஷன் கிடைச்சா, இப்போ ஒரு மீனில் வந்து பளிங்கு துண்டை வச்சு விற்கிறவங்க வந்து அப்படி ஒரு பொசிஷன் கிடைச்சா அவங்களும் அந்த அளவுக்கு வந்து ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஊழலை பண்ணுவாங்கங்கிறதான் உண்மை. அதைத்தான் அவர் வந்து சொல்ல முற்படுறாரு. நீங்கள் ஒரு லஞ்சத்தை களையணும்னா அது வந்து அப் டு பாட்டம் வந்து எல்லா அளவுலையுமே அதை சரி செய்யணுங்கிறது தான் அவர் வந்து சொல்ல வந்து முயற்சி பண்ணுறாரு. ஸோ நீங்கள் இதில் வந்து ஏங்க படம் வந்து லென்த்தாக இருக்குங்க, 3 மணி நேரம் ஓடுதுங்கன்னா நீங்களே யோசிச்சு பாருங்கள். கண்டென்ட் வைஸ் இதில் வந்து எந்த சீனை தூக்கலாம் அப்படின்னு நீங்களே உட்காந்து யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொரு சீனுமே கதைக்கு முக்கியமான சீனாக தான் இருக்கும். இப்போ வந்து இப்போ ஒரு சங்கர் சார் வந்து ஒரு நிர்பந்தத்தினால ஒரு 20 நிமிஷம் வந்து வெட்டி தூக்குறாரு. இப்போ நான் ஒரு கெஸ்ஸிங்காக சொல்கிறேன், அவர் அநேகமாக வந்து இந்த ரகுல் பிரீத்தி சிங்கோடைய அண்ணங்காரன் ஒரு டாக்டராக இருந்து ஒரு தப்பான ஆப்ரேஷன் பண்ணுறது, அதனால அவங்க ஃபேமிலியில் நடக்கிற ஒரு கான்வர்சேஷனெல்லாம் அவர் அநேகமாக கட் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் யோசித்து பார்த்தீங்கன்னா அதுவுமே அவ்வளோ ஒரு அழுத்தமான ஒரு சீன் அந்த சீன் வந்து. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு கோடீஸ்வர பணக்காரங்க இப்படி வந்து பல வழிகளில் சம்பாதிச்சு கோடீஸ்வரன் ஆயிடுறாங்க. தான் பிள்ளைய அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னா கௌரவத்துக்கு டாக்டருக்கு படிக்க வைக்கிறது. அந்த பிள்ளைக்கு வந்து டாக்டர் படிக்க விருப்பம் இருக்கோ இல்லையோ, அதுக்கான தகுதி இருக்கோ இல்லையோ, இவங்கள்ட்ட இருக்கிற செல்வாக்கை வச்சு அவனை டாக்டர் ஆக்கிற வேண்டியது. அப்போ ஒரு தகுதியே இல்லாத ஒருத்தன் டாக்டர் ஆகும்போது அவன் எந்த அளவுக்கு தப்பான ட்ரீட்மெண்ட் பண்ணுவான், அதனால கூட இந்த சமூகம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுங்கிறது தான் அவர் வந்து அந்த ஒரு சீன் மூலியமாக சொல்ல வர்றாரு. ஆனால் நம்ம வந்து இப்போ லென்த்துன்னு சொல்லி அந்த சீனை வந்து தூக்குவாங்க. இப்போ அவர் வந்து அனாவசியமான சாங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த ஒரு 2 சாங் வந்து ஒரு சாங் பாரா சாங்கை வந்து அவர் கடைசியில் ரோலிங் டைட்டிலில் தான் போடுறாரு. இன்னொரு சாங் வந்து அந்த சித்தார்த் ரகுல் பிரீத்தி சிங்குக்கு இருந்த ஒரு டூயட் சாங் மாதிரி ஒரு விஷயம் வந்து படத்தில் இடம்பெறவே இல்லை. அவர் வந்து அந்த அளவுக்கு லென்த்தில் கான்சியஸாக படத்தில் தேவையில்லாத பாடல்களை கூட ஆடியோவில் வச்ச பாடல்களை கூட அவர் வந்து படத்தில் வந்து வைக்கலை. இப்போ அப்புறம் வந்து ஒரு இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா, மேக்கப் வந்து சரியாக இல்லை. ஏங்க நீங்கள் வந்து நம்ம சில வந்து ஒரு கலைஞனுடைய நடைமுறை பிரச்சனைகளையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த படம் சந்தித்த சோதனைகள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு 6 வருஷம் ஒரு படத்தை வந்து எடுக்கும்போது அதுக்குள்ளே வந்து ஒரு நடிகனுடைய உருவம் வந்து முன்ன பின்ன மாற்றம் அடைஞ்சிருக்கும். அதுக்கான மேக்கப் விஷயங்கள் அதெல்லாம் சின்ன சின்ன காம்ப்ரமைஸ்கள் வந்து இருக்க தாங்க செய்யும். இதுக்காக வந்து ஒரு படத்தையே வந்து இதுதான் சாக்குன்னு ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு நெகட்டிவ் இன்டர்வியூ ஒரு ரிவ்யூ பண்ணுறது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்? அதேமாதிரி வந்து சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இந்தியன் 2வே எதுக்குங்க, பேசாமல் Indian 2 Indian 3 இது ரெண்டையும் சேர்த்து ஒரே படமாக பண்ணியிருக்கலாம். இப்போ ஒரு புழு சட்டை மாறன் வந்து பயங்கரமாக கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் வந்து இந்த படமே ஒரு ஊழலுங்க, ஒரு படம்னு சொல்லிட்டு 2 படமாக வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு 3 மணி நேரம் ஃபுட்டேஜ் ரிலீஸ் பண்ணி தானே இருக்கிறாங்க. ஒன்றும் வந்து ஒரு படத்தை 2 படமாக்கி 1 hour 1 ஹவருக்கு 2 படத்தை ஒன்றும் காட்டிடல, 3 ஹவர்ஸ் ஃபுட்டேஜ் கொடுத்துருக்காங்கல்ல, அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ அவரோட நடைமுறை சிக்கல் என்னவாக இருந்திருக்கும்? இப்போ அந்த படம் வந்து இப்போ சப்போஸ் வந்து இந்த Indian 2 Indian 3 இது ரெண்டையும் ஒரே படமாக கொடுத்துருக்கிறாருன்னு வைங்களேன். சப்போஸ் அந்த கண்டென்ட் வந்து எவ்வளோ ஷார்ப்பு பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக அவர் சொல்கிறத பார்க்கும்போது ஒரு 3.5 மணி நேரமாவது ஓடுற அளவுக்காவது அந்த படம் வந்து கண்டிப்பாக வந்திருக்கும். இப்போ எவ்வளோதான் பர்ஃபெக்ட் கண்டென்ட் இருக்கட்டுமே, 3.5 மணி நேரத்துக்கு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணால் அப்போ மட்டும் அதை பார்க்குற பொறுமை நமக்கு இருக்கா சொல்லுங்கள்? அப்போவும் நம்ம என்ன சொல்லுவோம், படம் லென்த்தாக இருக்குது, லென்த்தை குறைச்சிருக்கலாம்னு தான் சொல்லுவோம். ஸோ அவர் அதனால தான் அந்த டிசிஷனுக்குள்ளே வராரு.
ஒரு படம் எடுத்துட்டோம், அதை வந்து ஒரு லெவல், ஏன்னா அவர் இப்போ நிறைய இன்டர்வியூவில் அதை வந்து அவர் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா இந்த லென்த்தை நான் குறைச்சிக்கிட்டே வரேன், ஒரு கட்டத்துக்கு மேலே குறைக்கும் போது அந்த படத்தோட சோலையே நான் வந்து கில் பண்ணிடணும்னு எனக்கு பயமாக வந்துருச்சு, அதனால தான் இதை வந்து 2 பார்ட்டாக போயிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நாங்கள் வந்தோன்னு தான் அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ நமக்கு வந்து இந்த இந்தியன் 2வில் கன்வின்சிங்காக இருக்கா? இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் வந்து அவர் வந்து ஹானஸ்ட்டாக வந்து இதை வந்து ஒரு காமன் மேனை நோக்கி கை நீட்டி நம்ம வீட்டுக்குள்ளேயும் சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஒரு இவ்வளோ பெரிய ஒரு கமர்ஷியல் படத்தில் கமர்ஷியலாக வெற்றி பெற வேண்டிய ஒரு தேவையுள்ள ஒரு படத்தில் வந்து காமன் மேனுடைய தவறுகளையும் அவர் வந்து சுட்டி காட்டின அந்த தைரியம் இருக்கு, அதுக்காகவே இந்த படத்தை வந்து நம்ம வந்து கொண்டாடணும். நீங்கள் வந்துங்க இப்போ சங்கர் சார் வந்து இப்போ நான் வந்து ஒரு 80s கிட்டு, நான் வந்து ஜென்டில்மேன் படத்துலேருந்து நான் வந்து பார்த்துட்டு வரேன். அவர் வந்து ஆக்சுவலாக அவர் வந்து எல்லாருமே பிரம்மாண்ட இயக்குனருங்கிற ஒரு வார்த்தையிலே சுருக்குவாங்க. ஆக்சுவலாக அவர் அதை தாண்டி ஸ்க்ரீன் பிளேயில் வந்து அவர் வந்து நிறைய வித்தியாசமான முயற்சிகள்லாம் பண்ணியிருக்கிறார். அது வந்து எவ்வளோ பேர் அதை வந்து நோட்டீஸ் பண்ணாங்கன்னு வந்து தெரியாது. இப்போ நீங்கள் யூஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ராஜமௌலி சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வில்லனை ஒரு படத்தில் வந்து எடுத்தோடனே கமிட் பண்ணிக்குவார். அந்த ஸ்ட்ராங்கான வில்லன் வந்து அவனை வந்து ஹீரோ வந்து எப்படி அழிக்கிறான், இதுதான் அவரோட மேக்ஸிமம் ஃபார்முலாவாக இருக்கும். இது வந்து ஓகே, இதுதான் கிராமர், இதை வந்து நான் குறை சொல்லலை. ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கட்டமைப்பில் வந்து ஒரு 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 ஸ்கிரிப்ட் பண்ணி அந்த படத்தை ஹிட்டு கொடுக்கறது வந்து ஒரு பெரிய ரிஸ்கான காரியமே கிடையாதுங்க. இது வந்து ரொம்ப ஒரு மினிமம் கேரண்டி ஃபார்முலா. இதை நினச்சிருந்தாருன்னா இதை வந்து சங்கர் சார் இதை ஃபாலோ பண்ணிட்டு போகிறதுல ஒன்றும் அவருக்கு ஒன்றும் கஷ்டமே கிடையாது. ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஜென்டில்மேன் படத்துலையும் ஒரு பெருசாக ஒரு சென்ட்ரு வில்லன் ஒருத்தன் இருக்கவே மாட்டான். நீங்கள் கடைசியாக அந்த அமைச்சர் வந்து ஒருத்தன் வந்து அவன் பின்னாடி முதலமைச்சராக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி போயிருப்பாரே தவிர அவனை வந்து சீனுக்கு சீன் அவர் வந்து டச் பண்ணி கொண்டு போயிருக்க மாட்டார். அவர் சொல்ல வர்றது வந்து ஒரு இதனால பாதிக்கப்பட்ட ஒருத்தன் ஒரு பணத்தை வந்து கொள்ளையடிச்சு, தப்பான பணத்தை கொள்ளையடிச்சு அவன் ஏழைகளுக்காக ஒரு காலேஜ் கட்டுறாங்கிற அந்த கோல்லே தான் அவர் போயிட்டு இருப்பாரே தவிர அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இதை வந்து அந்த ஒரு வில்லன் மேலே பயங்கர ஃபோக்கஸ் போயிருக்க மாட்டார். இப்போ நீங்கள் அதே மாதிரி இந்தியன் படம் வந்து எடுத்துக்கோங்களேன். இந்தியன் படத்தில் வந்து ஒரு சென்ட்ரு வில்லனே வந்து கிடையாது. அவர் வந்து அரசு அதிகாரிகளை ஒருத்தன் கொண்டுக்கிட்டே வரான். ஒரு பாயிண்ட்ல வந்து பாருங்க, தான் புள்ளையே வந்து நீங்கள் வந்து இப்போ அந்த படத்தை வந்து எல்லாரும் கொண்டாடுறாங்க. நான் வந்து இந்தியன் படத்தை வந்து நான் வந்து ஓப்பனிங் ஷோ பார்த்தவங்க. அப்போ 28 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் படத்தை நான் ஓப்பனிங் ஷோ பார்த்தவங்க. அப்போ நான் படம் பார்த்துட்டு எனக்கு வெளியில் வரும்போது எனக்கெல்லாம் உண்மையிலே இன்னைக்கு அந்த படத்தை பெரிய ஹிட்டாக கொண்டாடுறாங்க. அன்னைக்கெல்லாம் எனக்கு வந்து அந்த படம் அவ்வளோ பயமாக இருந்துச்சுங்க. வெளியில் வந்து ஒரு ஒரு இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து படம் எப்படி இருக்குன்னு கேட்டப்ப, ஏன்னா எனக்கு என்னன்னா நம்ம பார்க்குற இந்தியன் தாத்தா வந்து கமலஹாசனாக தெரியல, அவர் வந்து வேற ஒரு கெட்டப்பில் நம்ம அந்த கெட்டப்பாகவே ஒரு மைண்டில் நம்ம மைண்டில் ஏறிடுறாரு. இப்போ நம்ம பார்க்குற ரெகுலர் கமலஹாசனுங்கிறது அந்த மகன் கமலஹாசன் தான். ஆனால் அந்த மகன் கமலஹாசன் அந்த படத்தில் என்னவா சித்தரிக்கிறாங்கன்னா, ஒரு கரப்டடு பர்சனாக, ஒரு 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 தப்பான பஸ்ஸுக்கு வந்து லஞ்சம் வாங்கிட்டு பர்மிஷன் கொடுத்து அந்த பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆகி அவ்வளோ குழந்தைகள் செத்து போகுது அப்படின்னு ஒரு வில்லனை காட்டுற மாதிரி நம்ம ரெகுலராக பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு கமல்ங்கிற ஒரு ரொமான்டிக் ஹீரோவோட உருவத்தை வந்து அப்படி காட்டுறாங்க. இப்போ கிளைமாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தா வந்து அந்த மகன் கமலஹாசனை நம்ம ரெகுலராக பார்க்குற அந்த மகன் கமலஹாசனை கத்தியால் குத்தி கொல்லுவார். இது வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான படம், அவ்வளோ ஒரு பொருட்செலவில் எடுக்கிற படத்தில் இப்படி ஒரு டைரக்டர் வந்து ரிஸ்க் எடுப்பாரா? நீங்கள் அவர் நினச்சிருந்தாருன்னா அந்த மகன் கேரக்டருக்கு வேறு யாரோ ஒரு சின்ன ஆர்டிஸ்ட்டை போட்டு பண்ணிட்டு போயிருக்க முடியும். இப்போ நீங்கள் ரீசெண்டாக ஜெயிலர் படத்தில் கூட பார்த்தீங்கன்னா அதுதான் கிளைமாக்ஸ். ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகன் கேரக்டருக்கு ஒரு சாதாரண ஆர்டிஸ்ட்டை போட்டிருப்பாங்க. ஆனால் இவர் வந்து அப்போவே வந்து 28 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அதையும் ஒரு கமலஹாசனாக வந்து போட்டு மக்களை வந்து கரெக்டாக பிரித்து, அது இல்லை கான்செப்ட் தான் இங்கே முக்கியம். இந்தியன் தாத்தா கொல்றாரு அவ்வளோதான், அதை பாருன்னு வந்து அதை வந்து அப்போவே மக்களை வந்து ஏற்றுக்க வச்சவர் தான் வந்து சங்கர் சார். இப்படி நீங்கள் இதே மாதிரி இப்போ இந்தியன், அதுக்கப்புறம் அந்நியனும் பார்த்தீங்கன்னா அந்நியன்லேயுமே ஒரு சென்டர் வில்லங்கிறவனே வந்து கிடையாது. யோசிச்சு பாருங்க, கான்செப்ட் தான் நிற்கும். அந்த அந்த படத்துலையும் அவன் வந்து ஒரு தனி மனித ஒழுக்கத்துக்களை வந்து யாரெல்லாம் வந்து அது முரண்படுறாங்களோ அவங்கள தண்டிச்சுக்கிட்டே போவான். இப்போ நீங்கள் அந்நியன் படத்தில் வந்து எல்லாருமே வந்து அந்த கராத்தே ஃபைட்டை வந்து ரொம்ப ரசித்து பார்த்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் அதில் ஒரு நுணுக்கம், இனிமேல் நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள், அந்த கராத்தே ஃபைட் சீக்வன்ஸில் வில்லன் யார், ஹீரோ யார் யோசிச்சு பாருங்கள். ஹீரோயினை கொல்றதுக்காக துரத்திட்டு வர விக்ரம் தாங்க அந்த ஃபைட் சீக்வன்ஸில் வில்லன். அதை வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுற அத்தனை கராத்தே வீரர்களுமே ஹீரோ தான் அந்த அந்த சீனை பொறுத்தவரை. ஆனால் அவர் எவ்வளோ அதை வந்து ஒரு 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 சிக்கலான ஒரு கான்செப்ட் அவர் ட்ரை பண்ணியிருக்காரு பாருங்களேன். என்ன அங்கே அவர் கொடுக்குற ஒரே ஜஸ்டிஃபிகேஷன் என்ன, அந்த இடத்துல அவன் அந்நியனாக மாறிட்டான். அந்த வந்து தன்னுடைய காதலியாகவே இருந்தாலும் அவள் வந்து அறம் மாறி அவள் வந்து ஒரு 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 தப்பு பண்ண போயிட்டான். அதனால அவளை வந்து அவன் தண்டிக்க அந்த இடத்துல அந்நியன் போகிறான். அதை தடுக்கிறதுக்கு எத்தனை பேர் வந்தாலும் அதை தாண்டி அவன் வந்து அந்நியனாக வந்து அவனோட தர்மத்தில் அவன் சரியாக இருப்பான்ங்கிற மாதிரி ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பார். ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்த அந்த ஒரு ஃபைட் சீக்வன்ஸில் அப்படி ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்குது. யார் ஹீரோ யார் வில்லன் அந்த ஃபைட்லங்கிற ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காட்டினவர் சங்கர் சார். அதே மாதிரி அந்த கராத்தே ஃபைட்டு முடிஞ்சு அதுக்கப்புறம் படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட half an hour 45 minutes போகுங்க. அதுக்கப்புறம் ஃபைட் சீக்வன்ஸே இருக்குது.
அவ்வளோ பெரிய படத்தில் கிளைமாக்ஸுங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரகாஷ்ராஜ் வந்து விக்ரமை வந்து என்கொயரி பண்ணுறது தான் அதில் இருக்கிற கிளைமாக்ஸ் ஐட்டம். இப்போ நீங்கள் இந்தியன் 2லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் களை எடுக்கக்கூடிய அந்த கார்ப்பரேட் வில்லன்கள் வந்து பார்த்தீங்கன்னாலுமே விஜய் மல்லையா ரெஃபரன்ஸ் இருக்கும், அதானி ரெஃபரன்ஸ் இருக்கும், வியாபம் ஊழலில் சம்மந்தப்பட்டவரோட ரெஃபரன்ஸ் இருக்கும். அவர் ஏதோ ஒரு ஏனோ தானோலாம் ஒன்று வச்சிடல, அது கூட அவர் ரியல் லைஃப்பில் நடந்த ரெஃபரன்ஸ் தான் வச்சுருக்கிறாரு. அதே மாதிரி வந்து அந்த காமன் பீப்புளில் நடக்கிற கரப்ஷன் டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரியலாக நடைபெற்ற இன்சிடென்ட்ஸை தான் வச்சுருக்கிறாரு. அதுக்கு ஒருத்தர் வந்து ரிவ்யூ சொல்கிறாருங்க, எல்லாமே வந்துங்க வாட்ஸ்அப்பில் வந்த நியூஸாகவே இருக்குங்க, நியூஸ் பேப்பரில் வந்த நியூஸாகவே இருக்குங்கன்னா, ஏங்க ஒன்று அதை வச்சா அது வந்து ஒரு ரியல் இன்சிடெண்ட்டை அப்படியே பிரதிபலிக்கிறாரு. இப்போ சப்போஸ் அதெல்லாம் சொல்லாமல் அவராக ஒரு கதை சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் நம்ம ஆளுங்க சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏங்க இவராக ஒரு கதை விட்றாருங்க, இதெல்லாம் எங்கே நடக்குதுன்னு இருப்பாங்க. ஸோ அவர் ஒரு நிஜ சம்பவங்களை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணால் அதுக்கும் நம்ம ஆளுங்க வந்து குறை சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வர்மக்கலை டாபிக் இதில் வந்து இப்போ இந்தியன் மாதிரி இதில் சிம்பிளாக பண்ணிட்டு போயிருக்கலாமேனா, ஏங்க இந்தியனில் அதை அவர் பண்ணிட்டார், இந்தியன் 2ல அடுத்த கட்டமாக அதில் என்ன பண்ணலாம், அதை இன்னும் அந்த வர்மங்கிற அந்த கான்செப்டை இன்னும் சுவாரஸ்யமாக என்ன பண்ணலாம்னு தான் அவர் வந்து முயற்சி பண்ணுறாரு. ஸோ இப்படி வந்து வர்மத்தால் இப்படி ஒருத்தருக்குள்ள பாதிப்பை உண்டாக்க முடியும் வர்மத்தை பிரயோகிக்கிறதுனாலன்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இப்போ அதுக்கு ஒருத்தர் வந்து ரிவ்யூ சொல்கிறாரு, என்னங்க அவர் வந்து திருமந்திரம் திருமூலர் பாட்டெல்லாம் சொல்லி அதுக்கு ஒரு விளக்கெல்லாம் சொல்லி எல்லாம் லேகுங்க அப்படின்னா, சரிங்க ஒரு வேளை அவர் வந்து அந்த பாட்டெல்லாம் சொல்லலைங்க அப்படி வச்சுப்போமே, பாட்டெல்லாம் இதுக்கு மட்டும் நம்ம ஆளுங்க சும்மா விட்டுருவாங்களா? ஏங்க இவங்களா ஒன்று அடிச்சு விட்றாங்கன்னு அதுக்கும் ஒரு ரிவ்யூ சொல்லுவாங்க. அவர் அதனால தான் அதை ஆத்தென்டிக்காக வித் ரெஃபரன்ஸோட இது வந்து திருமூலர் சொல்லியிருக்கிறார், திருமந்திரத்தில் இருக்குது இந்த பாட்டு இந்த அர்த்தம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் இப்படிலாம் விமர்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சு தான் அவங்க வந்து அதை ஆத்தென்டிக்காக பண்ணுறாங்க. நீங்கள் அதையும் வந்து இப்படி சொன்னால் அப்படிங்கிறது, அப்படி சொன்னால் இப்படிங்கிறதுனா ஒரு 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 படைப்பாளி வந்து என்ன பண்ண முடியும் வந்து யோசிச்சு பாருங்க. இதில் வந்து ஒரு விஷயம் இந்த ரிவ்யூ எல்லாத்துலேயுமே நான் ஒத்துக்கிற ஒரு விஷயம் வந்துங்க என்னென்னா, ஏஆர் ரகுமானுடைய குவாலிட்டி இல்லை அப்படிங்கிறத நான் வந்து ஒத்துக்கிறேன். ஏன்னா இந்தியனில் இருந்த அந்த ஒரு ஆல்பம் வந்து இந்தியன் 2ல இல்லை, அதை நான் வந்து ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும், இந்தியன் படம் வந்தப்ப இருந்த ஏஆர் ரகுமான் வந்து அவரே இப்போ இல்லைங்க. அப்போல்லாம் வந்து ஏன்னா நான் 80s கிட்ட எங்களுக்கு தெரியும், அப்போல்லாம் வந்து ரகுமான் சார் வந்து போடுற ஒரு படம் ஓடாத படத்தில் கூட அவருடைய ஆல்பம் வந்து அப்படி இருக்குங்க. 5 பாட்டு 6 பாட்டு, ஒரு மிஸ்டர் ரோமியோவாக இருக்கட்டும், என் சுவாச காற்றையாக இருக்கட்டும், இது மாதிரி எத்தனையோ படம் சொல்லலாம். அந்த படம் வந்து படமாக வந்து ஓடாத படமாக இருக்கும், ஆனால் அதில் இருக்கிற அத்தனை சாங்ஸும் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள், ரகுமான் சார் இன்னைக்கு கரண்ட்டில் பண்ணுற படத்தில் வந்து ஒரு பாட்டு 2 பாட்டு பெருசாக நல்லா வந்தாலே பெரியதாக இருக்குது. ஏன்னா அவர் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறங்கிற மாதிரி கொஞ்சம் வெகுஜன ரசனையிலேருந்து விலகி போயிட்டாருங்கிறது தான் எங்களை மாதிரியான 80s கிட்ஸோடைய விமர்சனம். இப்போ இருக்கிற 2K கிட்ஸுக்கு அவர் இப்போ பண்ணுற மியூசிக்கே கூட பிடிச்சிருக்கலாம், அதை பற்றி நாங்கள் விமர்சிக்க வரல. ஆனால் நாங்கள்லாம் வந்து அவருடைய ஆரம்ப காலத்தில் அவர் ஒவ்வொரு படத்துலையும் போட்டார்னா 5 பாட்டு 6 பாட்டு அப்படி இருக்கும். அப்படி கேட்டு என்ஜாய் பண்ண ஆளுங்க நாங்கள். அந்த ரகுமான் வந்து அவரே இப்போ ஃபார்மில் இல்லைங்கிறது தான் வந்து உண்மை. ஓகே, இவர் வந்து சங்கர் சார் வந்து ஒரு ட்ரை பண்ணி பார்த்துருக்கிறாரு. ஓகே, அனிருத்துன்னு ஒருத்தர் கரண்ட்டில் இருக்கிறாரு, நம்ம ஏன் இவரோட ஒன்று ஒர்க் பண்ணி இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சரே வந்து பார்த்தீங்கன்னா தமனை வச்சு ட்ரை பண்ணுறாரு. ஸோ அவர் வேறு வேறு டெக்னீஷியன்களோட ஒர்க் பண்ணி பார்ப்போம்னு நினைக்கிறாரு. அதில் அதை வந்து நம்ம பெருசாக விமர்சிக்க முடியாது. எனிவே நம்ம வந்து இந்தியனில் இருந்த அந்த ஏஆர் ரகுமானுடைய ஆல்பம் அந்த இது இந்தியன் 2ல இல்லைங்கிற ஒரு விஷயத்தை நான் வந்து ஒத்துக்கிறேங்க. அப்புறம் வந்துங்க இன்னொரு விமர்சனம், இது வந்து சங்கர் சார் மேலே ரொம்ப நாளாக வைக்கிற விமர்சனம். இது மாதிரி ஒரு என்ன சொல்றதுனே தெரியாது. சுஜாதா இல்லாத குறை வந்து இப்போ சங்கர் சார்கிட்ட தெரியுது அப்படின்னா இது வந்து ஒரு ப்ராப்பரான வரலாறு தெரியாமல் பேசுகிறவங்க தாங்க. ஏன்னா சங்கர் சார் பெரிய ஹிட்டு கொடுத்த முதல் படம் ஜென்டில்மேனே சுஜாதா சார் வசனம் கிடையாது, அது வந்து பாலகுமாரன் சார் தான் வசனம். ரெண்டாவது படம் காதலனும் பெரிய ஹிட்டு, அதுவும் பாலகுமாரன் சார் தான் வசனம். மூணாவது படம் இந்தியனில் தான் சங்கர் சாரும் சுஜாதாவும் கூட்டணி சேர்றாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் மறுபடியும் ஜீன்ஸ் பண்ணுறாரு, அதுலேயும் பாலகுமாரன் சார் தான் டைலாக்கு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து முதல்வனுக்கு தான் சுஜாதா சார் வர்றாரு. நீங்கள் வந்து இப்படி வந்து அதாவது சுஜாதா சார் வந்து கண்டிப்பாக சங்கர் சாரோட கேரியரில் ஒரு பெரிய பங்காற்றி இருக்காரு. அதை வந்து நம்ம யாருமே மறுக்கலை, அதை சங்கர் சாரும் மறுக்கலை. ஆனால் சுஜாதா சார்னால தான் சங்கர் சார் வந்து சர்வைவல் ஆனாருன்னு சொல்கிறது வந்து ஒரு அபத்தமான வாதம். ஏன்னா அவர் பீக்கில் இருந்த காலத்தில் அவர் பண்ண அவர் முதல் கொடுத்த ஃபஸ்ட்டு 5 ஹிட்டில் 2 படம் தான் சுஜாதா சார் டைலாக், மீதி 3 படம் வந்து பாலகுமாரன் சார் டைலாக் தான். அதனால் அதை வச்சு நம்ம பேசுறதுன்னா அது வந்து நம்ம மைண்ட்லேயே அப்படி வந்து ஒன்று ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக நீங்கள் வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்தியன் 2ல வந்து டைலாக்ஸ் நல்லா இருக்குங்கிறதான் அப்பட்டமான உண்மை. இப்போ அவன் வந்து டேய் பார்த்து போடா, ஏய் நீ பாத்ரூமில் போடா, ஒரு சின்ன சின்ன பஞ்சஸ் கூட அவ்வளோ வந்து இந்த இன்னைக்கு வந்து எலெக்ஷனுங்கிறது வந்து இது வந்து சேஞ்சு கிடையாது, இது ஒரு எக்ஸ்சேஞ்சு அப்படின்னு அவங்க வந்து அந்த அளவுக்கு மெனக்கடை தான் செய்கிறாங்க. 3 பேர் ரைட்டர்ஸ் வச்சுக்கிட்டு ஆல்மோஸ்ட் இதோட சங்கர் சாரும் சேர்ந்து எழுதியிருக்கிறாரு. எவ்வளவோ இடங்கள்ல வந்து டயலாக் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குங்கிறது தான் வந்து உண்மை. இதுவுமே நம்ம வந்து ஒரு இதை ஒன்று ஃபிக்ஸ் ஆகிக்கிட்டே எல்லா இப்போ இது வந்து சங்கர் சார் படங்கள் வந்தாலே இதை ஒரு கல்லை வீசுகிறவங்க இது ஒரு பொது இது ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க தனக்கு என்ன வேணுமோ. இப்போ அதாவது சுஜாதா சார் இல்லாத குறை தெரியுதுன்னு ஒன்று சொல்லிட்டாருன்னா இவர் தன்னை ஒரு பெரிய அறிவாளி மாதிரி காமிச்சிக்கிற மாதிரி அந்த ஒரு விமர்சிக்கிறவருக்கு ஒரு பெரிய ஃபீல் வந்துடுது. ஆனால் உண்மை என்னன்னா இதுதான் ஹிஸ்ட்ரி. முதல்ல என்னென்ன படம் யார் யாரோட பண்ணாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும், ஏதோ இப்போ தான் வந்து சங்கர் சார் மேலே இப்படி நெகட்டிவான விமர்சனம் வருதான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் மொதல் படம் ஜென்டில்மேன் எல்லாருமே பாராட்டினாங்க. ஆனால் ரெண்டாவது படம் காதலன் வந்து நிறைய நெகட்டிவான விமர்சனங்களை சந்தித்து தான் அந்த படம் அவ்வளோ பெரிய ஹிட் ஆனிச்சு. அப்போ அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முக்காபுலா, அந்த ஊர்வசி சாங்கு, முத முதல்ல அந்த சிஜி விஷயங்கள்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்த ஒரு விஷயம். அப்புறம் இந்தியன் படம் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் நாலாவது படம் ஜீன்ஸ் வந்து அப்போ வந்து கதையே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த படமும் அவ்வளோ நெகட்டிவான விமர்சனங்களை சந்தித்த படம் தான். ஆனால் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் குமி குமின்னு குமிஞ்சு அந்த படம் அவ்வளோ பெரிய ஹிட் ஆனிச்சு ஜீன்ஸ் வந்து. அதுக்கப்புறம் அஞ்சாவது படம் முதல்வன் வந்து பெருமளவு பாராட்டை பெற்ற ஒரு படம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் படம் வந்து அவ்வளோ நெகட்டிவான விமர்சனத்தை சந்தித்த ஒரு படம் தான். விகடன் வந்து சீனே ஒரு வார்த்தையில் விமர்சனம் இருந்தாங்க. ஆனால் நீங்கள் நல்லா பாய்ஸ் படத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு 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 டீனேஜர்ஸ் ஒரு ஒரு 4-5 பேர் லைஃப்பில் எப்படி தடுமாறுறாங்க, அந்த வயசு கோளாறுனால அவங்க எப்படி தடுமாறுறாங்க, அந்த தடுமாறுற இடத்த சொல்கிறதுக்கு அவர் சில சீன்களை வச்சுருப்பார். உடனே அதை வச்சுக்கிட்டே அவர் அந்த அடி அடின்னு அடித்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் அப்படி தடுமாறின அந்த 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 இளைஞர்கள் வந்து ஒரு வீட்டை விட்டு வெளியேறி நம்மளோட ஐடென்டி என்னன்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு தன்னோட ஐடென்டி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தருமே தனிப்பட்ட அனுபவங்களில் வந்து ஒரு சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் என்ன, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம். ஒருத்தருக்கு நேர்மை தான் சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ், ஒருத்தருக்கு வந்து ஒரு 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 விடாமுயற்சி தான் சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ்ங்கிற மாதிரி அந்த அந்த கடைசியில் அந்த அந்த ஒரு சக்ஸஸுக்கான ஒரு சாங் இருக்கும். அந்த சாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மீனிங்ஃபுல்லாக அந்த கதையே வந்து ஒரு கரெக்டான ட்ராப்பில் வந்து ஒரு இளைஞர்கள் வந்து ஒரு டீனேஜர்ஸ், அந்த இளைஞர்களுக்கு வந்து அந்த படம் வந்து அவ்வளோ வந்து ஒரு கரெக்டான வழிகாட்டியான ஒரு படமாக இருக்கும். ஆனால் அதில் வந்த ஒரு சில சீன்களை மட்டுமே வச்சுக்கிட்டு அப்போ அவரை வந்து அந்த அளவு காயப்படுத்தினாங்க. ஆனால் பாய்ஸ் படமும் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கில் ஹிட்டான படம், ஸ்ரீலங்காவில் அவ்வளோ தூரம் வந்து பெருசாக ஹிட்டான ஒரு படம் தான். இப்போ நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி வந்து ஓகே. இப்போ சிவாஜி வந்து அது ஒரு அவ்வளோ ஒரு ஆழமான படம் கிடையாது, அதை நானே ஒத்துக்கிறேன். அது அந்த நேரம் ஓகே, ரஜினி சார் கூப்பிட்டாரு, படம் பண்ண சொன்னார், அவங்க காம்பினேஷனில் கமர்ஷியலாக ட்ரை பண்ண ஒரு படம். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் அன்னியன் படமுமே அப்போ வந்து நிறைய வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸுகளை சந்தித்த ஒரு படம் தான். ஆனால் அதையும் தாண்டி அந்த படம் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா எல்லா பக்கமுமே ஹிட்டான ஒரு படம். நீங்கள் அதுக்கப்புறம் எந்திரன் வந்து ஒரு மிக சரியான ஒரு அற்புதமான ஒரு முயற்சி. நம்ம எந்திரனை வந்து கமெண்ட்டே பண்ண முடியாது, ஒரு தொழில்நுட்பமாக அவ்வளோ நம்மளை முன்னோக்கி கொண்டு போன ஒரு படம். இப்போ நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐ படம் வந்து நானே ஒத்துக்கிறேன். ஐ படம் வந்து அது ஒரு கதையாக வந்து ஒரு வீக்கான ஒரு கதை தான். அதில் வந்து டெக்னிக்கலாக அவ்வளோ தூரம் மெனக்கெட்டுருப்பாங்க, ஆர்டிஸ்ட் விக்ரம் அவ்வளோ தூரம் மெனக்கெட்டுருப்பார். ஆனால் கதையாக வந்து அது ஒரு வீக்கான கதை தான். அதுக்கு அந்த படத்துக்கு நிறையா நெகட்டிவான விமர்சனங்கள் வந்துச்சு. கதை ரீதியாக வந்த நெகட்டிவான விமர்சனங்களை நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் அதுக்கப்புறம் 2.0க்கு நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் வந்துச்சு. அது வந்து அதை வந்து ஓரளவு ஏற்றுக்கக்கூடியது தான். ஆனால் என்னன்னா நீங்கள் 2.0ல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹானஸ்ட்டாக ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணியிருப்பார். அந்த படத்தில் ஒரு புதுசாக ஒரு கான்செப்ட், அவர் வந்து ஒரு ரெகுலர் வில்லனாக ஒருத்தனை டிசைன் பண்ணிடாமல் ஒரு வில்லன் அவன் வந்து அந்த சுற்றுப்புற சூழலை நேசித்தவன், பறவைகளை நேசித்தவன், அதுங்களுக்கு ஒரு இது வந்து அதுங்க வந்து இறந்து போகும்போது அந்த அந்த ஒரு சுற்றுப்புற சூழலை நேசிக்கக்கூடிய மிக நல்ல மனிதன் வந்து ஒரு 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 பாதிக்கப்பட்டு வில்லனாக மாறினா எப்படி இருக்குன்னு அதில் ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நார்மலான ஒரு வில்லனை வந்து அவர் காட்டல. ஸோ அந்த விதத்தில் அந்த படமே அவருடைய ஒரு சின்சியரான அட்டம்ப்டை வந்து காட்டும். அதே தான் நான் வந்து இந்தியன் 2லையும் சொல்ல விரும்புகிறேன். Indian 2 வந்து இப்போ சில வந்து கமல் ஃபேன்ஸு சில பேர் சார் விக்ரம் அளவுக்கு இல்லை சாருங்கிறாங்க. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, விக்ரம் படம் வந்து ஓகே நல்ல படம் தான், நாங்களும் விக்ரம் படத்தெல்லாம் பார்த்து கொண்டாடணும் தான். ஆனால் விக்ரம் படம் வந்து ஒரு விறுவிறுப்பான என்கேஜிங்கான படம்னு வேணால் ஒத்துக்கலாமே தவிர விக்ரம் படம் வந்து ஒரு சொசைட்டிக்கு ஒரு பெரிய மெசேஜை சொல்லிடுச்சு அப்படிலாம் அந்த படத்தை வந்து சொல்லவே முடியாது. அது ஒரு கமர்ஷியலாக என்கேஜிங்கான ஒரு படம். ஆனால் Indian 2 வந்து அப்படி கிடையாதுங்க. அது சொல்ல வர விஷயம் வந்து மிகவும் ஆழமான விவாதிக்க வேண்டிய, இன்னும் காலம் கடந்து கூட நீங்கள் பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா, ஐயோ ஒரு லஞ்சங்கிற ஒரு விஷயத்தை ஒருத்தன் வந்து இவ்வளோ சின்சியராக வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயும் சுத்தப்படுத்தணும்னு அவ்வளோ ஹானஸ்ட்டாக சொல்லியிருக்காங்கிறது தான் வந்து Indian 2ல் அவர் பண்ண ஒரு பெரிய அட்டம்ப்ட்டு. இவ்வளோ பெரிய ஒரு கமர்ஷியலான ஒரு படத்தில் வந்து அந்த விஷயத்தை வந்து அவர் சின்சியராக ட்ரை பண்ணதுக்காக நான் வந்து இந்த படத்தை வந்து நான் வந்து நல்ல படம் தாங்க சொல்லுவேன். நான் இந்த படத்தை வந்து கொண்டாடத்தான் செய்வேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுமே அதான் இப்போ தீர்ப்பு அளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூஸை தாண்டியும் அந்த படம் வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ மக்கள் நீங்களுமே வந்து இப்போ நான் சொன்னதையும் நீங்கள் முழுசாக ஏற்றுக்கணும்லாம் அவசியமே கிடையாது. உங்களுக்குன்னு கண்டிப்பாக ஒரு கருத்து இருக்கும். ஆனால் இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸை மட்டுமே நம்பிக்கிட்டு படத்தை பார்க்க போகாமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக படத்தை போய் பாருங்கள். அப்போது உங்கள் மனசில் ஒரு கருத்து தோணும். நான் சொன்னதையும் மைண்டில் வச்சுக்கோங்க, அவங்க சொல்கிறதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்று தோணும். அதுதாங்க உங்களோட உண்மையான விமர்சனமாக இருக்கும். மற்றவங்க சொல்கிறத வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்களோட சொந்த கருத்து என்னங்கிறத பாருங்கள். நன்றி, வணக்கம்.